நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ராகி இனிப்பு கொழுக்கட்டை தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இல்லைன்னா snacks ன்னு சொல்லலாம். இதில் வந்து கால்சியம் எல்லாமே அதிகமாக இருக்குது, அயன் எல்லாமே. இது வந்து பாப்டு ராகி ஃப்ளாரில் பண்ணது. அது மட்டும் இல்லாமல் முந்திரி, பாதாம் எல்லாமே சேர்ந்துருக்கு. இப்போது ராகி ஃப்ளார் 1 கப், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாகரி, அதுக்கப்புறம் தேங்காய், உப்பு கொஞ்சம் லைட்டாக மட்டும் போட்டுக்குவோம். இது வந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் நெய். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். 10 மினிட்ஸ்க்குள்ளே பண்ணிடலாம். முதல்ல ராகி மாவை இதில் போட்டுக்கலாம் ஒரு பவுலில். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய், இதுக்கப்புறம் ஏலக்காய் போட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் மட்டும்தான், அது ஸ்வீட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து போடுறது. இதுக்கப்புறம் நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன், மேக்ஸிமம் நமக்கு 1 டேபிள் ஸ்பூன் தான் தேவைப்படும். முதல்ல வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ராகியில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம், அயன் எல்லாமே, ஃபைபர் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இது க்ளூட்டன் ஃப்ரீன்னு சொல்லலாம். இதில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு சாஃப்டான டோ மாதிரி நம்ம கொண்டு வந்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க, கிராஜுவலாக தான் ஆட் பண்ணணும். இல்லைன்னா ரொம்ப ஸ்டிக்கியாக மாறிடும். நமக்கு வந்து சாஃப்டான டோ மாதிரி இருக்கணும். அதே சமயம் சாஃப்ட்டுங்கிறது ரன்னியாக இருக்கக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி இருந்தால் போதும். ஸோ நம்ம சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் மணி கொழுக்கட்டை பண்ணுறேன். நீங்கள் வந்து பிடி கொழுக்கட்டை கூட பண்ணலாம். இப்போது நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றிட்டு லைட்டாக 1 டீஸ்பூன் மட்டும் இட்லி பிளேட்டில் வந்து தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த பால்ஸ் எல்லாம் வச்சிடலாம். இது வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். அது இட்லி பாத்திரத்தில் இல்லைன்னா ஸ்டீமர் ஏதாவது ஒன்றில் நீங்கள் வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிற டைமுன்னு பார்த்தீங்கன்னா 5 to 8 minutes தான் ஆகும். அதுக்குள்ளே வெந்துடும். இன்னும் ஆல்ரெடி பொரிச்ச ராகின்னு சொல்லுவோம், அதனால ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது. குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போது நல்லா ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கணுன்னா நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். ஸ்டீம்டு ரெசிபிஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஆறியும் சாப்பிட்லாம். ஸோ இது வந்து எல்லாமே நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து எதுவுமே மாறாது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு என்னோடய சேனல் இருக்குது. அதில் வந்து 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 10 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் southindianfoods.inங்கிற வெப்சைட் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.